வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் பாரிஸ்லேருந்து ஒரு 45 நிமிஷம் காரில் ட்ராவல் பண்ணி ஒரு அழகான தோட்டம் ஒன்றுக்கு தான் வந்திருக்கோம். இந்த தோட்டத்தில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சீசனுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து காய்கறிகள் மற்றும் பழங்கள் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக உடனே பிடுங்கிட்டு அவங்கள்ட்ட வந்து கொடுத்து பில்லை போட்டுட்டு நீங்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சீசனுக்கு கிடைக்கக்கூடிய குறிப்பாக தக்காளியாக இருக்கட்டும், கத்திரிக்காயாக இருக்கட்டும், உருளைக்கிழங்கு, கேரட், மற்றது அரிக்கோவேர், வெங்காயம் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே உடனே நீங்களாகவே பிடுங்கிட்டு பில்லை போட்டுட்டு வரலாம். இது வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சேர்ஜின்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்குது. இந்த இடத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இங்கே நாங்கள் வந்து நிறைய மரக்கறிகள், பழங்கள் எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கியிருந்தோம். மற்றதங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி தான் உங்களுக்கு இந்த காணொலியில் நான் வந்து காட்ட போகிறேன். கண்டிப்பாக நான் நிறைய தோட்ட வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு தோட்டம் பார்த்ததில்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பெரிய ஒரு தோட்டம் அண்டு நிறைய வெரைட்டி வெரைட்டியான மரக்கறிகள் வந்து உங்கள்கிட்ட கூடுதலாக இருக்குது. ஸோ அதை தாண்டி உங்கள்கிட்ட என்னென்ன மாதிரியான மரக்கறிகள் இருக்குது, மற்றது வந்து என்ன விலைக்கு விற்கிறாங்க, இந்த இடத்துக்கு எப்படி போகிறதுன்ட்டு எல்லாம் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நாங்கள் வந்து பரிசுலேருந்து காரில் போயிருந்தோம். நாங்கள் இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் பக்கம் போன உடனே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இப்படி தான் இருக்கும். பக்கத்துலேயே வந்து ஒரு சாக்லேட் கடையும் இருக்குது. மற்றது எப்போ துறப்போம்னு சொல்லி டைம் போட்டிருக்காங்க. இவங்க வந்து 7 நாளுமே துறப்பாங்க, 9 மணிலேருந்து பின்னேரம் 7 மணி மட்டும். ஆனால் வந்து பூட்டுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கே போகணும். மற்ற போன உடனே வாசலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி பேக்குகள், ஷாப்பிங் பேக், மற்ற பெட்டி எல்லாம் இருக்கும். நீங்கள் பழங்கள் மரக்கறிகள் பிடுங்குறதுக்கு வந்து வாங்கிட்டு போகலாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே பிடுங்கியும் போகிற வாசல்லையே வச்சுருக்குறாங்க. இந்த கத்தரிக்காய், மற்றது உடன் கூர்ஜத் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற மரக்கறிகள் பிடுங்கி வச்சுருக்காங்க. ஆனால் நீங்களும் போயிட்டு பிடுங்கலாம். இல்லை உங்களுக்கு பிடுங்குறதுக்கு பஞ்சுன்னு சொன்னால் அப்படி அவங்க பிடுங்கி வச்சதை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது, ஒரு மினி மார்க்கெட்டுன்னு சொல்லலாம். அங்கேயும் வந்து நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ முன்னுக்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பணம் ஒன்று இருக்குது. அதாவது வந்து இந்த விலைப்பட்டியல்னு சொல்லலாம். இந்த விலைப்பட்டியலில் இங்கே இருக்கிற மரக்கறி, மருந்து, பழங்களோட விலைகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு பண்ணை இருக்குன்னு சொல்லலாம். அந்த தோட்டத்துக்குள்ளேயே கோழி, மருது வந்து ஆடு, அந்த அப்படியான 2-3 மிருகங்கள் இருக்குன்னு சொல்லலாம். சின்னாக்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னு சொன்னால் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. நாம் அதையும் பார்த்துட்டு அப்படியே மரக்கறிகள் பிடுங்கலான்னு போயிட்டோம். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிக்கோ வேர் இருக்குது. கிலோ வந்து 3 ரூபா 30 சம். நம்ம வந்து ஒரு கிலோ பிடுங்கோம்னு சொல்லி பிடுங்கி கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ஃபுல்லாக அரிக்கோ வேர் தோட்டம் தான். இதே அரிக்கோ வேர் வந்து நீங்கள் 3 கிலோவுக்கு மேலே எடுக்கிற பட்சத்தில் வந்து ஒரு கிலோ வந்து 3 யூரோக்கு வந்து போடுறாங்க. இதே மாதிரி நிறைய மரக்கறிகளுக்கு வந்து இப்படி வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் கூடுதலாக எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து விலை கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்படி நாங்கள் வந்து அரிக்கோ வேரை பிடுங்கிட்டு அடுத்தது என்ன இருக்குன்னு சொல்லி தான் போய் பார்க்க போகிறோம். இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 40 ஹெக்டேர் அளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய தோட்டம்னு சொல்லலாம். நடந்து நடந்து பார்த்தே களைச்சி போயிடுவீங்க, அந்த பெரிய ஒரு தேசம் உண்டு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து காரில் வர்றது தான் நல்ல மட்டும் சொல்லுவேன். ஏன்னா ரெயினுகளில் வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய தூரம் நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது வந்து நாங்கள் கேரட் பிடுங்க போகிறோம். கேரட் வந்து 2 ரூபா 10 சம் கிலோ வந்து போட்டிருக்குறாங்க. இப்போ அந்த கேரட் பிடுங்குறதுக்கும் வந்து ஒரு இது ஒன்று வச்சுருக்குறாங்க. அதை நீங்கள் குத்தி அப்படியே கிளப்பினீங்கன்னு சொன்னால் அது வந்து வரும். இப்போ நாங்கள் அதான் பிடுங்கி கொண்டிருக்கோம். மற்ற இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த ஆகலம் பிடுங்கலாம். இந்த ஓரளவு சின்னனாக தான் இருக்குது. இல்லாட்டி இந்த கரெக்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆகலம் பெருசாக இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்களும் இருக்குது. உங்கள்கிட்ட வந்து மரக்கறிகளும் வாங்கலாம், பழங்களும் வாங்கலாம், பூக்களும் இருக்குது. பூக்களும் வந்து இவங்கள்ட்ட நீங்கள் பொக்கேகள் அதுகள் செய்கிறேன்னு சொன்னால் பூக்கள் வந்து ஒவ்வொரு பூ இவ்வளோ விலைன்னு சொல்லி விற்கிறாங்க. அப்படியே நீங்கள் போய் கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு போட்டுகள் இருக்கும். எந்த பக்கத்தில் எங்கால போனீங்கன்னு சொன்னால் என்னென்ன மரக்கறி பழங்கள் இருக்குன்னு சொல்லி. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு நாங்கள் பிடுங்க போய் கொண்டிருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து கிலோ வந்து 2 ரூபா 50 சதம் போட்டிருக்காங்க. நீங்கள் 10 கிலோவுக்கு மேலே எடுக்கிற பட்சத்தில் ஒரு கிலோ வந்து 1 ரூபா 80 சதம் படி நீங்கள் எடுக்கலாம். ஆனால் இப்போ அவ்வளவு எடுத்தீங்கன்னு சொன்னால், இப்போ 10 கிலோ எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லாபம் இந்த 1 ரூபா 80 சதம் படி வாங்குறதுனால. ஆனால் உடன் இது பாருங்கள், நானே உங்களுக்கு பிடுங்கிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. கச்சானை பிடிங்கினா எப்படி இருக்குமோ கொத்து கொத்து அதே மாதிரி பிடுங்க பிடுங்க வந்து கொண்டிருக்கு. நல்ல உருளைக்கிழங்கு இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சமைக்கிறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ நாங்கள் அதை பிடுங்கிட்டு அடுத்தது என்ன இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எஷாலொத்து இருக்குது. எஷாலொத்து வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் மாதிரி உங்களுக்கு தெரியும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒனியும் ரூஷ் இருக்குது. சிவப்பு வெங்காயம் இருக்குது. தாளோடு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பிடுங்கி வச்சுருக்கோம்னு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக உடனே பிடுங்குறது பிடிங்கினால நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுவும் வந்து வாங்கிட்டு அதுக்கு அடுத்தது என்ன இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஒனியும், அது வந்து ஒனியும் ஜூனுன்னு சொல்லி மஞ்சள் வெங்காயம். இது வந்து கிலோ 1 ரூபா 90 சம் போட்டிருக்காங்க. பிறகு அதையும் பார்த்துட்டு அடுத்தது என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்ட்டு போய் கொண்டிருக்கோம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்பு வகைகள் இது இருக்குது. எர்புன்னு சொன்னால் இந்த கொத்தமல்லி, அந்த அந்த இலைகள், அந்த வாசங்கள் அதுகளுக்கு போடுற இலைகுலைகள் அதுகள் இருக்குது. அடுத்து இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒபெர்ஜின் இருக்குது, கத்தரிக்காய் தோட்டம். இது வந்து கிலோ 2 ரூபா 80 சம். இது வந்து பெரிய கத்தரிக்காய். அதுக்கு பக்கத்துலேயே நம்மட ஊர் கத்தரிக்காய் இருக்கும், நான் காட்டுறேன். அது வந்து கிலோ 8 ரூபா போட்டிருக்காங்க. இந்த கத்திரிக்காய் தான் நாங்கள் வாங்கினாங்க 2 ரூபா 80 சம். பாருங்கள் எவ்வளவு இந்த நேச்சுரலாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி. ஸோ அதையும் பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இப்போ கத்திரிக்காய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் விலை தான், கிலோ 8 ரூபா போட்டிருக்காங்க. இது வந்து நம்மட ஊர் கத்திரிக்காய் மாதிரி இருக்கும். நம்ம வாங்குகிற தமிழ் கடைகளில் வாங்குவோம் தானே, அப்படியான கத்திரிக்காய் மாதிரி இருக்கும். ஸோ நாம் அதையும் பார்த்துட்டு அடுத்தது என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூர்ஜத் இருக்குது. அந்த உங்களுக்கு தெரியும், இந்த பச்சை காய் மாதிரி கூடுதலாக இது வெள்ளைக்காரங்க ஜூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த காயும் வந்து இருக்குது. இது வந்து ப்ரோமோ போட்டிருக்காங்க. நீங்கள் 2 கிலோவுக்கு மேலே எடுக்கிற பட்சத்தில் 1 ரூபா 49 சம் கிலோ போடுற மாதிரி போட்டிருக்கிறாங்க.
ஸோ இதில் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். தேடி தான் கண்டுபிடிக்கணும், ஏன்னா நிறைய பிடிங்கிட்டாங்க. இந்த இதில் ஒரு சின்ன காய் இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது வந்து கூர்ஜெத். ஸோ நாங்கள் அதையும் பார்த்துட்டு நாங்கள் இது வாங்கலை. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து தக்காளி தோட்டத்துக்கு போக போகிறோம். தக்காளி தோட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா கொத்து கொத்தாக குலுங்குதுன்னு தான் சொல்லணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. போன இதுலேயே பிடிச்சது இந்த தக்காளி தோட்டம்னு தான் சொல்லலாம். பார்க்கவே அழகாக இருக்குது. மற்றது வந்து தக்காளி தோட்டத்துலேயும் வந்து வெரைட்டி வெரைட்டியான தக்காளி பழம் வச்சுருக்காங்க. இதை வந்து நாங்கள் நார்மலாக சமைக்கிற தொமத் ஹோந்த் வந்து இது வந்து தொமத் கிராப் இந்த குலையாக இருக்கும் அது. மற்ற இங்கால வந்தீங்கன்னா மற்ற தொமட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஒரு வகையான தக்காளி பழங்களும் வந்து வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சதை வாங்க வேண்டியது தான். இந்த டொமேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடுதலான வெள்ளையாக்கள் வெள்ளைக்காரங்கள் சமைப்பாங்க. மற்ற இப்போ நான் முதல் காட்டினது வந்து நம்முடைய ஆக்கள் கூட ஜூஸ் பண்ணுறது. அப்படியே இதுக்கு இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது கொங்கோம்பர் இருக்குது. கொங்கோம்பர் வந்து சலாட் போட்டு சாப்பிட்லாம், சம்பல் போட்டு சாப்பிட்லாம், மணி சாமான் வந்து பாருங்கள் எப்படி தொங்குதுன்னு சொல்லி. இது வந்து ஒரு பிஎஸ் வந்து 1 ரூபா 15 படி போட்டிருக்குறாங்க. ஸோ அதுவும் நாங்கள் வாங்கிட்டு அதுக்கு பக்கத்துலேயே வேறு என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போனாங்க. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா பாவகம் இருக்குது. 4 ரூபா 95 சம் கிலோ. போவரம் பீட்ஸா அது இதுகளுக்கெல்லாம் போடுறது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது பாவகம் வேர் வந்து இருக்குது, பச்சை கலர் பாவகம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய் ஐட்டங்கள் அந்த ஐட்டங்கள் இருக்கிற ஏரியாவுக்குள்ளே தான் இப்போ நாங்கள் நிற்கிறோம். அடுத்தது நான் உங்களுக்கு காட்ட போகிறது நம்மட ஊர் மிளகாய் பீமோ 15 ரூபா 90 சம் கிலோ போட்டிருக்காங்க. நெருப்பு விலை. ஆனால் வந்து நம்மட ஊர் மிளகாயும் இங்கே இருக்குன்னு சொல்லலாம். பாருங்கள் எப்படின்னு சொல்லி. ஃப்ரெஷ்ஷாக வாங்குறேன்டா வாங்கலாம். ஆனால் அவங்கள்ட்ட விலை தமிழ் கடையில் கூட விலை பரவாயில்ல போல். ஆனால் இங்கே இந்த நம்மளோட ஊர் கத்தரிக்காய் நம்மளோட ஊர் மிளகாய் எல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இங்கே விலையாக கிடக்குது. ஆனால் நீங்கள் வாங்க விருப்பப்பட்டீங்கன்னா அப்புறம் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக தானே வாங்க போகிறோன்னு சொல்லிங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சமாக வந்து ஆசைக்கு வாங்கிட்டு போகலாம். பாருங்கள் இப்படி கொத்து கொத்தாக காய்ச்சி குலுங்கி இருக்குன்னு சொல்லி. நம்முடைய மிளகாயும் பிடுங்கிட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து கோர்னிஷும் இருக்குது. கிலோ வந்து 4 ரூபா 50 சம். நாங்கள் இது வாங்கலை, அப்போ பார்த்துட்டு போயிட்டோம். அங்கால வந்து பார்த்திங்கன்னா அப்பிள் தோட்டம் இருக்குது. அப்பிள் தோட்டத்துக்கு வந்து உங்கள் போட்டு வைக்கலை என்று சொன்னால் அந்த பிடுங்குற பருவம் வரையில்லைன்னு சொல்லி அந்தந்த சீசனுக்கு தான் போட்டுகள் வைப்பாங்க. நான் உங்களுக்கு காட்டுற அந்த ஒவ்வொரு போட்டுகளும் இருக்கிறது மட்டும்தான் நீங்கள் பிடுங்கணும். அடுத்து வந்து பீட்ரூட்டு பிடுங்குறதுக்கு போய்க்கொண்டிருக்கிறோம். போயிட்டு பீட்ரூட்டும் 1 கிலோ வாங்கணும்னு சொல்லி பீட்ரூட்டு வாங்கிட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து சோழன் தோட்டம் இருக்குது. சோழனும் இன்னும் அந்த பொத்தியல் வரையில. ஸோ அதுக்கும் அவங்க போட்டு வைக்கல. போட்டு இருந்தால் மட்டும்தான் பிடுங்கணும். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரேஸ் ஸ்ட்ராபெரி வந்து 8 ரூபா 95 சம் கிலோ. 2-3 இடத்துல வந்து ஸ்ட்ராபெரி தோட்டம் வச்சுருக்குறாங்க. ஆனால் நம்ம போனது லேட்டாக, பெருசாக பழங்களே இல்லை, எல்லாம் ஆட்கள் பிடுங்கிட்டாங்க. அந்தந்த சீசனுகளுக்கு போனீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்ட்ராபெரி பழங்கள் வந்து நீங்கள் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்தது வந்து பழங்கள் இருக்கிற ஏரியா.
அடுத்தது வந்து க்ரோசைன்னு சொல்லி இந்த கேக்குகள் மற்றது வந்து இந்த டெசர்ட் ஐட்டத்துக்கு மேலெல்லாம் வைப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த பழங்கள் வந்து இங்கால இருக்குது. அப்படியே அந்த பழம் நாங்கள் வாங்கலை. ஸோ அதையும் பார்த்துட்டு அடுத்த பழம் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கசீஸ் இருக்குது. கசீஸும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கருப்பு பழம் சின்னன இருக்கும், 6 ரூபா 90 சம். அதை பார்த்துட்டு அங்கால அடுத்தது சலாட்டு இருக்கிற பக்கம் வந்தோம். சலாட்டு மற்றது இங்கே லீக்ஸ் இருக்குது. லீக்ஸும் பிடுங்குற பருவம் இல்லை. ஸோ அதுக்கு வந்து அவங்க போட்டு வைக்கல. ஸோ நாங்கள் லீக்ஸையும் பார்த்துட்டு அங்கால என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டு வந்தோம் நாங்கள். இதுதான் நம்ம வந்த மெயின் ஹைவே ரோட்டு. பக்கத்துலேயே பெரிய ஹைவே இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அடுத்து ரோஸா தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இது 80 சதம் தான் ஒரு ரோஸ் வந்து. மற்றது இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளி, மற்றது வந்து இங்கே கறி மிளகாய் தோட்டம் எல்லாம் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இந்த தோட்டத்தின் அட்ரஸ் வந்து நான் வீடியோக்கு கீழே போடுறேன். கண்டிப்பாக வந்தீங்கன்னு சொன்னால் என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் ஒரு ஐஸ்கிரீம் கடையும் இருக்குது, மறக்காமல் குடிங்க இந்த வெயிலுக்கு. ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்று உங்கள் தர்சிகன்.